இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஸ்டாரு ஒன்றரை டன் ஏசி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ஆர் தேர்ட்டி டூ. கஸ்டமர் நம்மக்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பத்து நாளாக கண்டினியூஸாக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா எந்த எரர் கோடும் எதுவுமே காட்டலை. ஆனால் பார்த்தா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடினாலுமே பிலோ சிக்ஸ்டீனில் வச்சாலுமே கூலிங் வரல அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் கூலிங் வரலைன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்டோரை சர்வீஸ் பண்ணி பார்ப்போம். இங்கே இன்டோர்லாம் சர்வீஸ் பண்ணாலுமே கூலிங் வரல. வேறு எதாவது அவுட்டோரில் வந்து ஃப்ளார் போட்ட இடத்துல எங்கேயாவது லீக்கேஜ் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் பின்னாடி வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கூலிங் வராது. இன்னொன்று பார்த்திங்கன்னா அவுட்டோரில் ஃபேனு ஓடுதான்னு பார்க்கணும். ப்ளஸ் கம்ப்ரஸர் எதுவும் ரன் ஆகுது, கரெக்டாக ரன் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைப்பு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் பண்ண பைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாம்ப்பு எதுவுமே போடாமல் அந்த இடத்துல விட்ருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அப்படியே ஆடிக்கிட்டே இருந்தனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச் ஆகி நெளிஞ்சு அந்த இடத்துல ஓட்டை விழுந்துருச்சு. ஸோ ஓட்டை விழுந்தனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் லீக் ஆகிருக்கு. கேஸ் லீக் ஆனவுடனே சுத்தமாகவே கேஸ் இல்லாமல் எம்டி கம்ப்ரஸராக ஓடி இருக்குது. ஸோ எம்டி கம்ப்ரஸராக ஓடினால சுத்தமாகவே கூலிங் வரல. அது வந்து கஸ்டமருக்கு தெரியல. நம்ம அட்டன் பண்ணி பார்க்குறப்ப இந்த மாதிரி பைப்பை பெண்ட் பண்ணி கொண்டு வர்றதப்ப பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எங்கேயுமே நெளியாமல் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா இவங்க வந்து இப்போ செவுத்துல கொண்டு வந்தது பிரச்சனை இல்லை. கொண்டு வந்த இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாம்ப் இந்த மாதிரி ஏதாவது அடித்து செவுத்தோட சப்போர்ட்டில் வச்சுருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இன்ஸ்டாலேஷன் பண்ணவங்க அப்படியே தொங்க விட்ட மாதிரி பைப்பு தொங்கிக்கிட்டே இருக்கணும். ஃபுல் பேலன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சுத்தமாகவே அந்த பைப்பு பெண்டாகி அந்த இடத்துல லே கேஸ் லீக் ஆகி ஃபுல்லாக வெளியே போயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பைப் அந்த பெண்டான இடத்துல இருக்க பைப்பை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து பைப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பைப்பை வச்சு ஃபுல்லாக வெல்டிங் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா காற்று ஓவராக இருக்கனால வெல்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கழட்டி வச்சு பைப்பை வெல்டிங் பண்ணலான்னாலும் இது வந்து சாரம் போட்டு தான் அந்த இடத்துல வேலை பார்க்க முடியும். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி ஆப்ஷனே கிடையாது. ஸோ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துலையே வச்சு ஃபுல்லாகவே வெல்டு பண்ணோம். ரொம்ப நேரம் ஆச்சு வெல்டு அடிக்கிறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாகவே காற்று ஓவர் அடிச்சனால அந்த ஹீட்டு வந்து கரெக்டான ஹீட்டு கிடைக்கவே இல்லை. நம்ம வெல்டு அடித்தாலுமே வெல்டு சரியாக நிற்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் மீறி நம்ம அந்த வெல்டு அடித்தோம். அதே மாதிரி பைப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவு ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு அடி ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பைப்பு எக்ஸ்டெண்ட் பண்ணால் தெரியாது. அக்யூரேட்டாக பைப் எக்ஸ்டெண்ட் பண்ணி மாட்டியிருக்காங்க. அதனால் என்ன அப்படின்னா சுத்தமாகவே ஃபுல் பேலன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்குன்னா காற்று ஓவராக வேறு அடிக்குது. ஸோ அந்த ஓவராக அடித்தனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிட் பேலன்ஸ் தாங்க முடியாமல் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே நெளிஞ்சு ஓட்டை விழுந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டினோன்னே வரல, கிட்டத்தட்ட மாட்டி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ மாட்டுறப்பே கொஞ்சம் ப்ராப்பராக மாட்டிட்டோம்னா அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கேஸ் லீக்கு பைப்பு பெண்ட் ஆகி லீக் ஆகிறதெல்லாம் வராது. நாங்கள் இந்த அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ஃபுல்லாகவே கிளாம்ப் அடித்து ஓரளவுக்கு பைப்பை ஷேக் பண்ண விடாமல் கரெக்டாக மாட்டியாச்சு. ஃபுல்லாக மாட்டினதுக்கப்புறம் இது வந்து R thirty two gas. So R thirty two four one ஜீரோலாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வேக்கம் போட்டுட்டு லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் டாப் அப் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச அளவுக்கு ஒரு மைனஸ் முப்பது மைனஸ் நாற்பது நாற்பது பிஎஸ்ஐ வரையும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கம் பண்ணலாம். அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக்கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்க அந்த மாய்ச்சரு அந்த ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா ஏர் இதெல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக ஏர் ஏற்றினாலும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கேஸ் ஏற்றினாலும் கேஸோட அளவுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கம்மியாக பிடிக்கும். அதே மாதிரி அந்த கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேக்கம் போடாமல் நீங்கள் கேஸ் ஏற்றுறதா வச்சிங்க அப்படின்னா அந்த கூலிங்கோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்காது. கம்ப்ரஸரோட லைஃபு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் சீக்கிரமே போயிடும். ஏன்னா உள்ளே இருக்க அப்படியே உள்ளே இருக்க நார்மல் ஏரோட கே கேஸ் மிக்ஸ் ஆகிறப்ப அதோட ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும், பஸ்ட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது நிமிஷமாவது வேக்கம் போடுங்க. உங்கள்கிட்ட வேக்கம் பம்பு ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, நம்ம வந்து ஃப்ரிட்ஜு கம்ப்ரஸர் இந்த மாதிரி ஆல்டர்னேட் பண்ணி கூட வேக்கம் போட்டு நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நமக்கும் சேஃபு, ப்ளஸ்ஸு க கஸ்டமருக்கும் சேஃபு, ப்ளஸ் ஏசிக்கும் சேஃபாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வேக்கம் போட்டோம். வந்து பார்த்திங்கன்னா வேக்கம் ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கேஸை நம்ம நார்மலாக ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணிட வேண்டியதான். ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது இல்லை சக் பண்ணிக்கும். ஓரளவுக்கு சக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டாண்டர்டாக சக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ரஸர் ஆன் பண்ணி ப்ரெஷர் ஸ்டாண்டர்ட் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ரன் என்ன ஒரு two forty two six sixty வச்சுட்டு ரன்னிங் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா ஒன் டென் இல்லை ஒன் டுவெண்ட்டி வச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு போதுமான அளவாகும். இது வந்து ப்ளூ ஸ்டார் ஒன்றரை டன் இன்வெர்டர் ஏசினால் உங்களுக்கு மேக்ஸிமம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறு கிராம் கேஸ் தான் பிடிக்கும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வேக்கம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக கேஸ் வந்து ஏறுறப்ப உங்களுக்கு வந்து அந்த கேஸ் லீக்கு இது எல்லாமே பார்த்துட்டு ப்ராப்பராக நீங்கள் கேஸ் ஏற்றி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ப்ரா பிரச்சனை வராது. எங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூம் நல்லாவே சில்னஸ் ஆயிடுச்சு. கஸ்டமரே வந்து பார்த்திங்கன்னா ஓகேங்க, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் ஏசி போட்டப்போ எந்த அளவு கூலிங் இருந்துச்சோ அந்தளவு கூலிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கஸ்டமரே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு ப்ராப்பராக நீங்கள் ஒர்க்கை பார்த்தீங்க அப்படின்னா ரீகம்ப்ளைண்ட் வராது. ப்ளஸ் அதே மாதிரி கஸ்டமருக்கும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுங்கிற அவசர அவசரமாக பண்ணாமல் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து மேக்ஸிமம் தப்பிச்சுக்கலாம்.